தீபாவளி பண்டிகை விடுமுறை முடிந்து மீண்டும் சென்னைக்கு திரும்பும் வாகனங்களால் உளுந்தூர்பேட்டை சுங்கச்சாவடியில் போக்குவரத்து நெரிசல் ஏற்படும் சூழல் ஏற்பட்டுள்ளது. கார், வேன், பேருந்து உள்ளிட்ட வாகனங்களில் சென்னைக்கு படையெடுக்கும் மக்களால் உளுந்தூர்பேட்டை சுங்கச்சாவடியில் ஆயிரக்கணக்கான வாகனங்கள் வந்த வண்ணம் உள்ளன. சுங்கச்சாவடி நிர்வாகம் தரப்பில் போக்குவரத்து நெரிசலை சரி செய்ய எதிர் திசையில் உள்ள சென்னையிலிருந்து திருச்சி செல்லும் வழித்தடங்களில் மாற்றி அமைக்கப்பட்டு சென்னை செல்லும் வாகனங்கள் செல்லும் வகையில் அமைக்கப்பட்டது. இதனிடையே உளுந்தூர்பேட்டை சுங்கச்சாவடியை பார்வையிட வந்த மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மாதவன் சுங்கச்சாவடி பகுதியை பார்வையிட்ட போது போக்குவரத்து நெரிசல் ஏற்படும் சூழல் ஏற்பட்டுள்ளதால் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் உத்தரவின் பேரில் போக்குவரத்து நெரிசல் ஏற்படாமல் இருக்க சுங்கச்சாவடி நிர்வாகம் சுங்கச்சாவடி தடுப்புகள் நீக்கப்பட்டதால் ஆயிரக்கணக்கான வாகனங்கள் இலவசமாக செல்கின்றன. பல்லாயிரக்கணக்கான வாகனங்கள் உளுந்தூர்பேட்டை சுங்கச்சாவடியை கடந்து செல்வதால் சுமார் 50க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் உளுந்தூர்பேட்டை GST சாலையில் விபத்து ஏற்படாமல் இருக்க போக்குவரத்து போலீசார் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர்.